الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வினுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அல் குர்ஆன் சம்பந்தமாக பேசுகின்ற இந்த அமர்விலே நாங்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்லாஹு தாலா இந்த ஒன்று கூடலுக்கான முழுமையான கூலிகளை தந்தருள வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாங்கள் வாராந்தம் புனிதமான மஸ்ஜிதுன் நபவியில் நடைபெறுகின்ற ஹுதுபா பிரசங்கத்தினுடைய தமிழ் மொழிபெயர்ப்பினை பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் சென்ற வாரம் ஹிஜ்ரி ஆண்டு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு ஷாபான் மாதம் நாலாவது பிறையன்று, எட்டாவது மாதம் நாலாவது பிறையன்று புனித மஸ்ஜிதுன் நபவியிலே சிறந்த வாழ்வினை பெறுவதற்கு ஒரு மனிதன் என்னென்ன செய்ய வேண்டும், ஒரு மனிதன் சிறந்த வாழ்வை அடைவதற்கு அதற்கான வழிகள் என்ன என்ற தலைப்பிலே இமாம் அஹ்மத் அல்ஹுதைபி அவர்கள் உரையொன்றை நிகழ்த்தியிருந்தார்கள். இந்த உரையிலே மிக குறிப்பாக ஒரு சில செய்திகளை சொல்லியிருந்தார்கள். அதிலே முதலாவதாக, ஒரு மனிதனுடைய உள்ளம் சீராகுவதற்கு, ஒரு மனிதன் உள அமைதி பெறுவதற்கு அவன் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கோட்பாடுகளை பின்பற்ற வேண்டும் என்ற விஷயங்களை ஆரம்பமாக கூறி, அடுத்ததாக ஒரு மனிதன் சில கஷ்டமான சூழ்நிலையில் அந்த கஷ்டங்களை பொருந்தி கொண்டு இது அல்லாஹ்விடம் வந்திருக்கின்றது என்ற அந்த பொரு பொருத்தப்பாட்டினை மனதிலே ஆழமாக பதித்து, என்ன நடந்தாலும் அது அல்லாஹ்வின் பக்கம் சாரும் என்ற அந்த ஒரு பொறுமையை கையாளுகின்றானோ அந்த செய்திகளையும், இன்னும் போதுமென்ற தன்மையை தனக்குள்ளே வளர்த்து கொள்கின்றானோ, இதுவெல்லாம் ஒரு மனிதனுடைய சந்தோஷமான வாழ்க்கைக்கு வழியாக அமையும் என்ற செய்தியையும், அதுபோல உலக வாழ்விலே ஒரு மனிதன் குர்ஆனோடு வாழுவது, அல் குர்ஆனோடு அவனுடைய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வது என்பதும் சந்தோஷமான வாழ்க்கைக்கு அது ஒரு மிக முக்கியமான பகுதி என்பதாகவும், அதுபோல இந்த உலக வாழ்க்கையிலே சில இன்பங்களை, சில செயற்பாடுகளை செய்கின்ற பொழுது நாங்கள் சந்தோஷம் அடைகின்றோம், மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த இன்பங்கள் எல்லாம் உலகோடு மாத்திரம் முடிவடைந்து விடும். இவ்வாறான சில காரியங்களிலிருந்து நாங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும் என்ற செய்தியினையும் அந்த ஹுத்துபாவிலே மிக குறிப்பான அந்த செய்தியாக அவர்கள் பேசுகின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இமாம் அவர்கள் அழகான முறையிலே அல்லாஹ் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹுடைய தூதருக்கு ஸலவாத் சொல்லி அந்த ஹுத்துபா பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கின்றார்கள். அடுத்ததாக மூமின்களை பார்த்து தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக அவர்களுடைய அந்த ஹுத்துபா பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கின்றார்கள். அல்லாஹு தாலாவை பயந்து கொள்வது, அவனை இறைஞ்சிக் கொள்வது என்பது ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே சந்தோஷங்களை தோற்றுவிப்பதற்கான வழியாகவும் மனிதர்களுடைய பார்வைகளை சீர் செய்கின்ற ஒளியாகவும் இது அமைகின்றது என்ற செய்தியினை கூறி, இன்னும் யாரெல்லாம் அல்லாஹுவை பயந்து கொண்டு யாரெல்லாம் அல்லாஹுவை இறைஞ்சி நடக்கின்றார்களோ இவர்கள் இந்த உலக வாழ்க்கையிலே நன்மைகளை பெறக்கூடியவர்களாகவும் அல்லாஹு தாலா இந்த உலக வாழ்க்கையில் அவர்களுக்கு ஏராளமான அருள் பாக்கியங்களை கொடுப்பான் என்ற செய்தியையும் அல்லாஹு தாலா எங்களுக்கு அல் குர்ஆனிய வசனத்தினூடாக எங்களுக்கு அழகான முறையிலே சொல்லி காட்டுகின்றான். இன்னும் சூரத்துல் சூரத்துன் நஹல் என்ற அத்தியாயத்திலே நூத்தி இருபத்தி எட்டாவது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான், இன்னல்லாஹ மஅல்லதீன தகவ் வல்லதீனஹும் முஹ்சினூன். யார் அல்லாஹுவோடு, அல்லாஹு தாலா யாரோடு இருக்கின்றான் என்றால் அல்லாஹுவை யார் பயந்து கொள்கின்றார்களோ, இறைஞ்சி கொள்கின்றார்களோ அவர்களோடு அல்லாஹு தாலா இருக்கின்றான். வல்லதீனஹும் முஹ்சினூன், அவர்கள் தான் சிறந்தவர்கள், அருள்பாலிக்கப்பட்டவர்கள், தூய்மையானவர்கள் என்ற செய்தியினை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே அல்லாஹுவோடு அல்லாஹு தாலா ஒரு மனிதனோடு இருக்கின்றான் என்றால், எல்லா சந்தர்ப்பங்களிலும் அவனை பாதுகாக்கின்றான் என்றால் அவனுக்கு ஒருபோதும் தோல்வி இருக்காது, அவனுக்கு ஒருபோதும் தோல்வி ஏற்படாது, வெற்றியின் பக்கமே அவன் பயன் பயணித்துக் கொண்டிருப்பான். அதுபோல அல்லாஹு தாலா எந்த சந்தர்ப்பத்திலும் அவனை பாதுகாக்கக்கூடியவனாக இருப்பான். அவன் வழி தவறாமல் நேர்வழியில் செல்வதற்காக அல்லாஹு தாலா அவனுக்கு துணையாக இருப்பான் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இஸ்லாத்தினுடைய அடிப்படை கோட்பாடுகள், அடிப்படை காரியங்களை ஒரு மனிதன் இந்த உலகத்திலே பின்பற்றி வாழ்வதென்பது, அதனை ஒழுகி கடைபிடித்து வாழ்வதென்பது ஒரு மனிதனுடைய உள அமைதிக்கும் ஒரு மனிதனுடைய உள் உடல் சீரமைப்புக்கும் அது ஒரு மிக முக்கியமானதாக இருக்கின்றது. அவ்வாறு அவனுடைய உள்ளங்கள் சீர்பெற்று விட்டதென்றால் அவன் இந்த உலக வாழ்க்கையிலே நல்லதொரு பொருத்தமான ஒரு வாழ்க்கையை, நல்லதொரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வான் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னைக்கு எத்தனையோ பெரிய பெரிய அறிஞர்கள், பெரிய பெரிய பேச்சாளர்கள் எல்லாம் உலக வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு, உலக வாழ்க்கை நல்ல முறையிலே அமைத்துக் கொள்வதற்கு இன்னைக்கு எத்தனையோ கோட்பாடுகளை எழுதியிருக்கின்றார்கள், எத்தனையோ புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கின்றது, எத்தனையோ பேச்சாளர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், எத்தனையோ விரிவுரைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த விரிவுரைகளின் அடிப்படையில், அவர்களுடைய கோட்பாடுகளின் அடிப்படையில் நாங்களும் சில சந்தர்ப்பங்களில் அதனை முயற்சி செய்கின்றோம், வழிநடக்கின்றோம். அதுவெல்லாம் குறிப்பிட்ட காலத்திற்கான, குறித்த ஒரு காலத்திற்கான ஒரு சந்தோஷமாகவே அமைகின்றது. ஆனால் அல்லாஹு தாலா மாத்திரம்தான், அல்லாஹு தாலாவுடைய பேச்சு மாத்திரம்தான், அவனுடைய வழிகாட்டல் மாத்திரம்தான் நாளை மறுமை வரைக்கும், மறுமையிலும் கூட சிறப்பாக வாழ்வதற்கு ஆன எல்லா ஏற்பாடுகளையும் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே எங்களுக்கு அழகான முறையிலே சொல்லி காட்டுகின்றான். சூரத்து நஹலுடைய தொண்ணூத்தி ஏழாவது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லுகின்ற பொழுது, மன் அமில சாலிஹன் மின் தகரின் அவ் உன்சா வஹுவ முஃமின் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், யார் ஒரு முஃமினான ஆண் பெண் இவர்கள் நல்ல அமல்களை செய்கின்றார்களோ அல்லாஹு தாலா அவர்களுக்கு சிறந்த ஒரு வாழ்க்கையை கொடுப்பான். சிறந்த ஒரு வாழ்க்கையை கொடுப்பது மாத்திரம் கிடையாது, வல நஜிஸியன்னஹும், அவர்களுக்கு நாங்கள் கூலி கொடுப்போம், அஜ்ரஹும் பி அஹ்சனி மா கானு யஅமலூன், அவர்கள் செய்ததை விட மிக சிறப்பான முறையிலே அவர்களுக்கு நாங்கள் கூலி வழங்குவோம். என்ன அமட்கள் செய்தார்களோ அதை விட அதிகமாகவே நாங்கள் அவர்களுக்கு கூலி வழங்குவோம் என்ற செய்தியினை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே அழகான முறையிலே எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். எனவே முஃமினான ஒரு ஆண் பெண் அல்லாஹு தாலாவின் பக்கம் நெருங்குவதற்காக நாங்கள் அழகான முறையிலே நல்லமல் செய்வதிலே நாங்கள் நாங்கள் போட்டி போட்டுக் கொள்ள வேண்டும். அதனை சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், அல்லாஹ் மீது ஆழமாக ஈமான் கொண்டு நல்லமல் செய்வதனூடாக எங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையிலே நாங்கள் அழகான முறையிலே வாழ்வதற்கான வழிவகைகளை அல்லாஹு தாலா எங்களுக்கு ஆக்கி தந்தருள்வான். அன்புக்குரிய சகோதரர்களே, அது மாத்திரம் கிடையாது. அல்லாஹு தாலா சூரத்து நஹ்லுடைய தொண்ணூத்தி ஆறாவது வசனத்திலே சொல்லுகின்ற பொழுது அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், மா இந்தகும் என்ஃபிது என்ஃபது வமா இந்தல்லாஹி பாக். உங்களிடத்திலே, மனிதர்களிடத்திலே இருக்கின்ற எல்லா காரியங்களும் எல்லா விடயங்களும் அழிந்துவிடும், இல்லாமல் இல்லாமல் போய்விடும். ஆனால் அல்லாஹ்விடம் இருக்கின்றது மாத்திரம்தான் மீதமாக இருக்கும், எஞ்சி இருக்கும். தொடர்ச்சியாக சொல்லுகின்ற பொழுது வல நஜிஸியன்னல்லதீன சபரு அஜ்ரஹும் பி அஹ்சனி மா கானு யஅமலூன். யாரெல்லாம் இந்த உலக வாழ்க்கையிலே பொறுமையாக கஷ்டங்களை சகித்து கொண்டு வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு அவர்கள் செய்ததை விட மிகவும் சிறப்பான கூலிகளை நாங்கள் கொடுப்போம் என்பதாக அல்லாஹு தாலா இந்த அல் குர்ஆனிய வசனத்திலே எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே இந்த உலக வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு இந்த உலக வாழ்க்கையில் வெளிப்படையாக விளங்குகின்ற சந்தோஷங்கள், செயற்பாடுகள் மாத்திரம் போதாது.
அவன் சரியான முறையிலே சந்தோஷத்தை, உள அமைதியை நாளை மறுமையிலே வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் அவன் அல்லாஹுவை ஆழமாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலாவை ஆழமாக நம்பிக்கை கொண்டு அவனை ஒருமைப்படுத்த வேண்டும். இன்னும் அதனோடு சேர்த்து அவன் அழகான முறையிலே அவனை நெருங்குவதற்காக வேண்டி, அல்லாஹ் அல்லாஹு தாலாவின் பக்கம் நெருங்குவதற்காக வேண்டி சாலிஹான அமட்களையும் செய்து கொள்ள வேண்டும் என்ற செய்தியை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அடுத்ததாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த உலக வாழ்க்கையிலே சிறப்பான வாழ்க்கையை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும், எவ்வாறு எமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற செய்தியினை சொல்லி காட்டுகின்றார்கள். அதிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, லைஸல் கினா அன் கஸ்ரத்தில் அரல் வலாக்கின்னல் கினா கினன் நப்ஸ். அழகான ஒரு தத்துவத்தை, அழகான ஒரு கோட்பாட்டினை அல்லாஹுடைய தூதர் எங்களுக்கு சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரிய சகோதரர்களை, இன்னைக்கு எமது உலக வாழ்க்கையை பார்க்கின்றோம். பணம் பணம் என்று பணத்துக்கு பின்னால் ஓடுகின்ற, அதன் அதன் பின் பிரயத் அதிகமான பிரயத்தனம் எடுக்கின்ற அந்த செயற்பாடுகளிலே மனிதன் ஓடிக்கொண்டிருப்பதை காணுகின்றோம். அல்லாஹுடைய தூதர் அழகான முறையிலே சொன்னார்கள், எவ்வளவுதான் உழைச்சாலும், எவ்வளவுதான் உணவிருந்தாலும், எவ்வளவுதான் வாகனங்கள் கட்டிடங்கள் இருந்தாலும் போதாது போதாது என்ற அந்த தன்மையிலே மனிதன் இன்னைக்கு உலக இந்த உலக வாழ்க்கையை உலக வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருப்பதை காண முடியுமாக இருக்கின்றது. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், உண்மையிலே செல்வம் என்றால் என்ன என்று தெரியுமா? செல்வம் என்பது ஒரு மனிதனிடத்திலே அதிகமான ஆடம்பர பொருட்கள், அதிகமான உடைமைகள் இருப்பது செல்வம் கிடையாது. ஆனால் அல் கினா கினன் நப்ஸ், போதும் என்ற தன்மைதான், போதும் என்ற அந்த ஒரு எண்ணம் தான் அது உண்மையான செல்வம் என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே ஒரு மனிதன் இந்த உலக வாழ்க்கையிலே அவன் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு கோட்பாடுதான் அவனுடைய உலக வாழ்க்கையில் செயற்பாடுகளில், அவனுடைய உழைப்பிலே, அவனுடைய வேலையிலே, அவனுடைய ஒவ்வொரு ஓட்டங்களிலும் அசைவுகளிலும் இது எனக்கு போதும் என்ற அந்த மனப்பாங்கு, அந்த உறுதியான எண்ணம் அவனை சரியான முறையிலே வாழ வைக்கும், அழகான முறையிலே அழகான ஒரு வாழ்க்கையை கொடுப்பது கொடுக்கும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் கிடையாது. அன்புக்குரிய சகோதரர்களே, அதுபோலதான் அல்லாஹு தாலா அதே அத்தியாயத்தில் இந்த தலைப்புக்கேற்ற அத்தனை செய்திகளையும் அல்லாஹு தாலா சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கின்றான். தொண்ணூத்தி எட்டாவது வசனம் தொடக்கம் நூறாவது வசனம் வரை அல்லாஹு தாலா சொல்லுகின்ற செய்தியை பாருங்கள். ஃபஇதா கரஅத்தல் குர்ஆன் ஃபஸ்தஇஸ் பில்லாஹி ஃபஸ்தஇஸ் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் நீங்கள் அல் குர்ஆனை ஓத ஆரம்பித்து விட்டால் அல் குர்ஆனை ஓதுவதற்கு ஷைத்தானிடமிருந்து, கொடிய ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற அந்த விடயத்தை நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு தொடர்ச்சியாக அல்லாஹ் தாலா அந்த அல் குர்ஆனிய வசனத்திலே எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். இன்னஹு லைஸ லஹு சுல்தான் அலல்லதீன ஆமனு வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன். அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான், ஷைத்தான் ஷைத்தான் பற்றிய ஒரு அடிப்படை செய்தியை எங்களுக்கு சொல்லுகின்றான். ஷைத்தான் யாரினை வழிகெடுப்பான், ஷைத்தான் யாரோடு இருப்பான், ஷைத்தான் யாருக்கு பயப்படுவான் என்ற செய்தியினை எங்களுக்கு அல் குர்ஆனிய வசனம் அழகான முறையிலே சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அலல்லதீன ஆமனு வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன். யாரெல்லாம் அல்லாஹ்வை ஆழமான முறையிலே ஈமான் கொண்டு அல்லாஹ் மீது தவக்குல் வைத்திருக்கின்றார்களோ இவர்களுக்கு இவர்களை தூண்டுவதற்கோ இவர்களை வழிகெடுப்பதற்கோ இவர்களை வேறு திசையின் பக்கம் செலுத்துவதற்கோ ஷைத்தானுக்கு எந்தவித அதிகாரமும் கிடையாது என்ற செய்தியினை அல் குர்ஆனிய வசனம் எங்களுக்கு சொல்லுகின்றது. வ இன் இன்னமா சுல்தானுஹு அலல்லதீன யத்தவல்லவுனஹு வல்லதீனஹும் வல்லதீனஹும் பிஹி முஷ்ரிகூன். யாரெல்லாம் ஷைத்தானை தன்னுடைய நண்பனாக்கி கொண்டு, யாரெல்லாம் ஷைத்தானை தன்னுடைய உற்ற நண்பனாக கொண்டு, யாரெல்லாம் அல்லாஹுக்கு இணை வைத்துக் கொள்கின்றார்களோ இவர்களை அல்லாஹ் அந்த ஷைத்தான் அதிகமாக வழிகெடுப்பான், அவர்களோடு ஷைத்தான் வாழுவான் என்ற செய்தியினை இந்த அல் குர்ஆனிய வசனம் எங்களுக்கு அழகான முறையிலே சொல்லிக் கொண்டிருக்கின்றது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, ஷைத்தானுடைய அந்த கடுபுடியிலிருந்து நாங்கள் இல்லாமலாக வேண்டும். அல் குர்ஆனை அதிகமாக பாராயணம் செய்ய வேண்டும், ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த அல் குர்ஆனை பொறுத்தவரையிலே ஈரலோகத்துக்கான வெற்றியையும் எங்களுக்கு சொல்லி தந்து கொண்டிருக்கின்றது. இரு உலகிலும் ஒரு மனிதன் சந்தோஷமாக வாழ்வதற்கு அவன் குர்ஆனோடு வாழ வேண்டும், அதுதான் ஒரே ஒரு தீர்வு என்ற செய்தியினை எங்களுக்கு அல் குர்ஆன் சொல்லிக் கொண்டே இருக்கின்றது. அல் குர்ஆனை ஒரு மனிதன் ஓதுவது, அதன் அதன்படி வழி நடப்பது, அதனை செயற்பா செயற்பாடுகளிலே காட்டுவது என்பது இந்த உண்மையான ஒரு அருளாக இருக்கின்றது. இது எப்படி என்று சொன்னால், இன்னைக்கு உலகத்திலே கிடைக்கப்பெறுகின்ற இன்பங்கள் அருள்கள் எல்லாம் உலகத்தோடு மாத்திரம் நின்றுவிடும். ஆனால் அல் குர்ஆனோடு ஒருவன் வாழுகின்ற பொழுது இந்த உலகத்திலும் அவன் அருள் பெறுகின்றான், நாளை மறுமையிலும் அதற்கான வெற்றிகள் கிடைக்கின்றது என்ற செய்தியினை நாங்கள் பார்க்க முடியுமாக இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் அல் குர்ஆனோடு வாழுகின்ற பொழுது அல்லாஹ் தாலா சூரத்துர் ராதுடைய இருபத்தி எட்டாவது வசனத்திலே சொல்லுகின்றான், அல்லதீன ஆமனு வ தத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹி அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், யாரெல்லாம் அல்லாஹ்வை ஆழமாக ஈமான் கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் அவர்களுடைய உள்ளங்கள் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதற்கு கொண்டு அப்படியே அமைதி பெறுகின்றது. அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவது, அலா பிதிக்ரில்லாஹி, அல்லாஹ்வை நினைவு கூறுவது, அல்லாஹ்வை திக்ர் செய்வது என்பது தத்துமஇன்னுல் குலூப், ஒரு மனிதனுடைய அப்படியே உள்ளங்களை அமைதி பெறுவதற்கான காரணமாக இருக்கின்றது என்ற செய்தியினை அல்லாஹ் தாலா இந்த அல் குர்ஆனிய வசனத்தினூடாக ஒரு மனிதன் இந்த உலகத்திலே சிறந்த வாழ்க்கையை பெறுவதற்கான கோட்பாடுகளாக இவ்வாறான விடயங்களை எங்களுக்கு அல்லாஹ் தாலா சொல்லிக் கொண்டிருக்கின்றான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் இந்த உலகத்திலே சிறந்த முறையில் வாழ வேண்டுமாக இருந்தால் முதலாவது சொன்ன செய்தி மக்காசிதுல் இஸ்லாம், இஸ்லாமிய அடிப்படைகளை, இஸ்லாமிய அடிப்படை கோட்பாடுகளை பின்பற்றி நடக்க வேண்டும். அல்லாஹு தாலாவை ஆழமாக ஈமான் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலாவை நெருங்குவதற்காக அவன் சாலிகான அமல்களை செய்ய வேண்டும். அல்லாஹு தாலாவை ஆழமான முறையிலே பயந்து கொள்ள வேண்டும், ஒழுகி நடக்க வேண்டும். அதுபோல எல்லா செயற்பாடுகளிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் நாங்கள் போதும் என்ற தன்மையை நாங்கள் எமது உள்ளத்திலே வளர்த்து கொள்ள வேண்டும். அதுபோல எமது வாழ்க்கையை அல் குர்ஆனுடனான ஒரு வாழ்க்கையாக, அல் குர்ஆனிய மனிதர்களாக நாங்கள் மாறுவதற்கான செயற்பாடுகளாக எமது செயற்பாடுகளை ஆக்கி ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்ற செய்திகளை இமாம் அவர்கள் முதலாவது ஹுத்துபாவிலே கூறி முதலாவது ஹுத்துபாவை நிறைவு செய்கின்றார்கள். இரண்டாவது ஹுத்துபாவிலே இமாம் அவர்கள் அல்லாஹ் அல்லாஹுக்கு அல்லாஹுவை புகழ்ந்து அல்லாஹுடைய தூதரை சலவாத்து கூறி அவர்கள் அந்த இரண்டாவது ஹுத்துபாவை ஆரம்பம் செய்கின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கையிலே ஒரு மனிதன் சிறந்த வாழ்க்கையை பெறுவதற்கு அவன் இந்த உலக வாழ்க்கையிலே சிறந்த ஒரு மன நிம்மதியை, உள்ளம் அமைதியை பெறுவதற்கு முதலாவதாக அல்லாஹு தாலாவை அல் ஈமானு பில்லா ஹக்கல் ஈமான், அல்லாஹு தாலாவை எப்படி ஈமான் கொள்ள வேண்டுமோ அவ்வாறு முழுமையாக ஈமான் கொள்ள வேண்டும். அதனோடு அவன் நற்காரியங்களையும் செய்ய வேண்டும் என்ற செய்தியினை கூறிவிட்டு அல் குர்ஆனிலே சொல்லப்படுகின்ற மிக முக்கியமான மூன்று அம்சங்களை இமாம் அவர்கள் அழகான முறையிலே எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். சூரத்து நஹலுடைய நூத்தி ஏழாவது வசனத்திலே இமாம் அவர்கள் முதலாவது பகுதியை சொல்லுகின்றார்கள். அதிலே இதை சொல்லுகின்ற பொழுது யாரெல்லாம் எந்த விடயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், எந்த விடயத்தை விட்டு தவிர்ந்து கொள்ள வேண்டும், எதனை நாங்கள் கடைபிடித்து வாழ வேண்டும் என்ற அந்த செய்திகளை மூன்று பகுதிகளாக பிரித்து எங்களுக்கு எங்களுக்கு வழிகாட்டுகின்றார்கள். அதிலே முதலாவது சாரார் அல் குர்ஆனை பொய்ப்பிப்பவர்கள். அல் குர்ஆனை இது பொய் என்று பொய்ப்பித்து இந்த உலக வாழ்க்கையிலே ஏனோ தானோ என்று வாழ்பவர்களுக்கான எச்சரிக்கையை அல் குர்ஆன் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. சூரத்து நஹலுடைய நூத்தி ஏழாவது வசனத்திலே அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான், தாலிக பி அன்னஹும் இஸ்தஹப்புல் ஹயாத்தத் துன்யா அலல் ஆஹிரா. அவர்கள் மறுமை வேண்டாம் என்று மறுமையை புறம் தள்ளிவிட்டு இந்த உலக வாழ்க்கையை அவர்கள் நேசித்தார்கள். அவர்கள் அவர்கள் அதனை உலக வாழ்க்கைதான் முக்கியம் என்பதாக அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். வஅன் அல்லாஹ லா யஹ்தில் கௌமல் காஃபிரீன். அல்லாஹு தாலா ஒருபோதும் காபிர்களை, இவ்வாறான நிராகரிப்பாளர்களை அவர்களுக்கு நேர்வழி காட்ட மாட்டான் என்ற செய்தியினை முதலாவது சாராராக எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் இந்த உலக வாழ்க்கையில் உலகத்திலே வாழ் வாழ்வதோடு சேர்த்து நாங்கள் எந்த அளவு உலக வாழ்க்கையிலே எமது செயற்பாடுகளுக்கான முய முக்கியத்துவத்தை கொடுக்கின்றோமோ, நாளை மறுமையிலே நான் சுவனம் நுழைய வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தை விளைநிலமாக ஆக்கி நாங்கள் அதற்காக பயணிக்க வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. உலக வாழ்க்கையை மறந்து இந்த உலக வாழ்க்கை தான் தேவை என்று நாங்கள் வாழுகின்ற பொழுது அல்லாஹு தாலாவும் எங்களுக்கான நேர்வழியை காட்ட மாட்டான் என்ற செய்தியினை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது முதலாவது செய்தி. இரண்டாவது செய்தி, அல்லாஹு தாலா இந்த உலக வாழ்க்கையிலே ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு அருட்கொடைகளை வழங்கியிருக்கின்றான். இந்த அருள்களை யாரெல்லாம் நிராகரித்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாமல் வாழ்கின்றார்களோ அவர்கள் பற்றிய எச்சரிக்கை, அவர்கள் பற்றிய ஒரு உதாரணத்தை அல்லாஹு தாலா சூரத்து நஹலுடைய நூத்தி பன்னிரெண்டாவது பதிமூணாவது வசனத்திலே சொல்லிக் கொண்டிருக்கின்றான். வதரபல்லாஹு மசலன் கரியத்தன் கானத் ஆமினத்தன் முத்துமஇன்னத்தன் யஅதீஹா ரிஸ்குஹா ரகதன் மின் குல்லி மக்கான். அல்லாஹு தாலா இந்த இந்த பகுதிக்கு, இந்த சாராருக்கு ஒரு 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 ஊரினை, ஒரு ஒரு கரியாவினை அல்லாஹு தாலா உதாரணம் காட்டுகின்றான். வரபல்லாஹு மசலன் கரியத்தன், அல்லாஹு தாலா ஒரு ஒரு ஊரினை உதாரணம் காட்டுகின்றான். அந்த ஊர்வாசிகளை பொறுத்தவரைகளே அவர்கள் அல்லாஹுவை ஈமான் கொண்டிருந்தார்கள், அல்லாஹுவை ஆழமாக நம்பியிருந்தார்கள், அவர்கள் சந்தோஷமாக இருந்தார்கள். அவர்களுக்கு எல்லா பகுதிகளிலிருந்தும் அல்லாஹு தாலா ரிஸ்கை கொடுத்தான். ஃபகஃபரத் பி அன்உமில்லா, அல்லாஹு தாலாவுடைய அந்த ரிஸ்குக்கு, அல்லாஹு தாலா அளித்த அந்த அருட்கொடைகளுக்கு அவர்கள் மறந்து நிராகரித்து வாழ்ந்தார்கள். ஃபஅதாகஹுல்லாஹு லிபாசல் ஜூஇ வல் ஹௌஃபி பிமா கானு யஸ்னஊன். அவர்கள் இவ்வாறு மறந்து அல்லாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்தாமல் வாழ்ந்தார்களே, இதற்காக அல்லாஹு தாலா அவர்களுக்கு பயம் எண்ணுகின்ற ஆடையையும் அவர்களுக்கு பசி எண்ணுகின்ற ஆடையையும் அணிவித்தான். அவர்களுக்கு அதிகமான பசியையும் அதிகமான பயத்தையும் உண்டு பண்ணினான், அவர்களை சுவைக்க செய்தான் என்ற செய்தியினை அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு, வலகத் ஜாஅஹும் ரசூலும் மின்ஹும் ஃபகஸ்ஸபூஹு ஃபஅகதஹுமுல் அஸாப வஹும் ஸாலிமூன். அவர்களுக்கு அவர்களிலிருந்து ஒரு தூதுவரை நாங்கள் அனுப் அனுப்பினோம், அவரை அவர்கள் பொய்ப்பித்தார்கள். அவர்கள் எங்களுக்கு அதாப் தான் வேண்டும் என்று எடுத்துக்கொண்டார்கள். அவர்கள் செய்த அநியாயத்துக்காக அவர்கள் அணி அவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள் என்ற செய்தியினையும் அல்லாஹு தாலா சூரத்து நஹலுடைய நூத்தி பன்னிரெண்டாவது பதிமூணாவது வசனத்திலே எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றான். எனவே இரண்டாவது மிக முக்கியமான பகுதி, எமது உலக வாழ்க்கையிலே அல்லாஹு தாலா எங்களுக்கு அருள் இருக்கின்ற அருட்பாக்கியங்களை நாங்கள் அனுபவிப்பது மாத்திரத்தோடு நாங்கள் விட்டுவிடாமல் அதனை அனுபவித்து அல்லாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, அல்லாஹு தாலாவை மறந்து அல்லாஹு தாலாவை மறுப்பவர்களாக நாங்கள் இருந்துவிடக்கூடாது.
மூன்றாவது செய்தியாக அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற செய்தி, அல்லாஹ் தாலா எங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையிலே ஆகுமான விடயங்களை ஆகுமான விடயங்களை ஹலா ஹலாலாக்கி இருக்கின்றான். அந்த ஆகுமான விடயங்களை அழகான முறையிலே பயன்படுத்துபவர்களாக நாங்கள் மாற வேண்டும். ஆகுமான விடயத்தை நாங்கள் அனுபவித்து அல்லாஹ் தாலாவுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்ற செய்தியினை மூன்றாவது பகுதியாக எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். அதிலே சூரத்து நஹலுடைய நூத்தி பதினாலாவது செய்தியாக அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான், ஃபகுலு மிம்மா ரஸககுமுல்லாஹு ஹலாலன் தய்யிபா வஷ்குரு நிஅமத்தல்லாஹி இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன். அல்லாஹ் தாலா உங்களுக்கு அளித்திருக்கின்ற ரிஸ்கை நீங்கள் அழகான முறையிலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள், அதிலிருந்து சாப்பிட்டுக் கொள்ளுங்கள், உண்டு கொள்ளுங்கள். இன்னும் அல்லாஹ் தாலாவுடைய இந்த நிஅமத்துக்கு, அல்லாஹ் தாலாவுடைய அருளுக்கு சுக்குர் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் அவனை வணங்குபவர்களாக இருந்தால் அவனை நீங்கள் நன்றி செலுத்திக் கொள்ளுங்கள் என்ற செய்தியினை அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். எனவே அல்லாஹ் தாலா வழங்கியிருக்கின்ற அருள்களை நாங்கள் அனுபவிப்பதற்கு முழுமையான தகுதியுடையவர்கள். அதனை அனுபவிப்பது மாத்திரத்தோடு நின்று விடாமல் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நன்மக்களாகவும் நாங்கள் வாழ நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே இந்த உலகத்திலே இந்த உலகத்திலே ஒரு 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 மனிதன் ஆன்மீக உலக வாழ்க்கைக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றானோ அது அதே போன்று ஆன்மீக வாழ்க்கைக்கும் ஒரு மனிதன் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் சிறந்த ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான அந்த ஏற்பாட்டினை அல்லாஹ் தாலா எங்களுக்கு செய்து தருவான் என்ற செய்தியினை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த செய்தியினை அழகான முறையிலே சொல்லிவிட்டு கடைசியாக இமாம் அவர்கள், நாங்கள் எல்லாம் இன்றைய இந்த தினத்தை பொறுத்தவரையிலே வெள்ளிக்கிழமை தினத்திலே இருக்கின்றோம். அதிகமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலவாத்து சொல்லிக் கொள்ள வேண்டும், சலாம் சொல்லிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன மின் அஃதலி ஐயாமிக்கும் யௌமல் ஜும்ஆ, உங்களுடைய நாட்களிலே மிகவும் சிறந்த நாள் யௌமுல் ஜும்ஆ, ஜும்ஆவுடைய நாளாகும். ஃபக்ஸிரு அலைய மின ஸலாத்தி ஃபீஹி, அதிலே எனக்கு அதிகமாக சலவாத்து சொல்லிக் கொள்ளுங்கள். ஃப இன்ன ஸலாத்தக்கும் மஅரூதத்துன் அலைய, நீங்கள் சொல்லுகின்ற சலவாத் சலாம் எல்லாம் எனக்கு எடுத்து காட்டப்படுகின்றது என்ற செய்தியினை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாங்கள் இந்த நாளிலே அதிகமாக அல்லாஹுடைய தூதருக்கு சலவாத்து சொல்லிக் கொள்ள வேண்டும். அந்த செய்தியோடு இமாம் அவர்கள் கடைசியாக அனைத்து மூமினான முஸ்லிமான ஆண் பெண் எல்லோருக்கும் பாவ மன்னிப்பு கோரி அவர்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்து, குறிப்பாக பலஸ்தீன் மக்களுடைய எல்லா செயற்பாடுகளும் சீர்பெற வேண்டும், அவர்கள் பாதிக்க பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற துவாக்களோடு அவர்கள் அந்த ஹுத்துபா பிரசங்கத்தை முடிவு செய்கின்றார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, மேற்குறிப்பிட்ட எல்லா விடயங்களும் நாங்கள் இந்த உலகத்திலே சிறந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான அடிப்படைகளாக இருக்கின்றது. எல்லா விடயங்களையும் எமது வாழ்விலே எடுத்து நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தாலா என்னையும் உங்களையும் ஆக்கியருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.